இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாய்ராம். இன்னைக்கு வாமன அவதாரம் நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஆனால் அதில் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, நேற்று புதன்கிழமை வாமன ஏகாதசியாம், அதாவது வாமன அவதாரம் எடுத்த நாள். இது ஒரு பெரிய அதிசயம், எனக்கே தெரியாது. அதனால தான் இதை வந்து லாஸ்ட்டாக இந்த ஆடியோவை வந்து நான் சேர்த்து விடுறேன். ஸோ இன்னைக்கு வாமன அவதாரம் நான் ரிலீஸ் பண்ணுறேன். இது வந்து ஒவ்வொரு இதுலேயும் என்னை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணுவும் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ உண்மையாகவே ரொம்ப ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன். இத்தனை அவதாரம் போட்டிருந்ததுல இன்னைக்கு வாமன அவதாரம் ரிலீஸ் பண்ணணுங்கிறது பகவானே தேர்ந்தெடுத்திருக்காரு போல. அதனாலதான் நரசிம்ம அவதாரம் கூட 2 பார்ட்ஸா வந்திருந்து போல இருக்கு. ஸோ அதனால வாமன அவதாரத்தை என்ஜாய் பண்ணுங்க, பாபாவின் அருள் பெறுங்க.
இந்த வாரம் என்ன அவதாரம்? வாமன அவதாரம். போன வாரம் நரசிம்ம அவதாரம் எப்படி இருந்துச்சு? இப்போ வந்து வாமன அவதாரம் வந்து என்னது? இப்போ நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், வராக அவதாரம், அப்புறம் நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், மூணுக்குமே ஒரு லிங்க் உண்டு. ஸோ என்ன லிங்க்கு? நம்மளுக்கு ரெண்டு அரக்கன் சொன்னோம்ல, இரண்ய கசிபு, இரண்யாட்சசன் அப்படிங்கிறது வராக அவதாரத்துல வந்தாங்க. அதுல வந்து இரண்யாட்சகனை கொண்டுடுறாங்க வராக அவதாரத்துல. நரசிம்ம அவதாரத்துல இரண்ய கசிபு கொல்லப்படுறாரு. அதுதான் பிரகலாதனுடைய அப்பா. இப்போ வாமன அவதாரத்துல வர்றவங்க வந்து இந்த பிரகலாதன் இருக்காங்கல்ல, பிரகலாதனுடைய பேரன் அவங்க தான் வந்து யாரு? பலி சக்கரவர்த்தி. இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடுறாங்கல்ல, ஸோ அந்த இதுக்குள்ள வந்து கதை. வாமனன்னு இந்த குட்டையா பார்த்துருப்பீங்கல்ல, அவர் இந்த கொடைய வச்சுக்கிட்டு இந்த கட்டையா இருப்பாரு, கிருஷ்ணர் இது வருவார்ல. ஸோ அதுதான் வாமன அவதாரம். அந்த கதை வந்து என்னது? இப்ப பிரகலாதனுக்கு வந்து 3 பையங்க. யாருனாலாம் சிபி, பாஷ்கலன், விரோசனன் அப்படிங்கிறவங்க 3 பிள்ளைகள் இருந்திருக்காங்க பிரகலாதனுக்கு வந்து. இதுல இந்த சிபிங்கிறது வந்து புறாவுக்கு வந்து தன்னுடைய தொடையில இருந்து சதையை எடுத்து கொடுத்தாங்கன்னு உண்டு தெரியுமா? அந்த வள்ளல்கள் கதையில வரும்னு நினைக்கிறேன், சிபி சக்கரவர்த்தி அப்படின்ட்டு. ஸோ அது பிரகலாதனுடைய பையன்தான். இந்த பலிங்கிறவங்க யாருன்னா, இவங்க பலிங்கிறவங்க வந்து பிரகலாதனுடைய இன்னொரு ஒரு பையன், மூணாவது பையன் சொல்றான்ல, விரோசனன்.
இந்த பலி சக்கரவர்த்திங்கிறவங்க யாருன்னா பிரகலாதனுடைய மூணாவது பையன் நான் சொல்றேன்ல, விரோசனன், அவங்களுடைய பையன் தான் பலி சக்கரவர்த்தி. ஸோ சிம்பிளி சொல்லணும்னா பலி சக்கரவர்த்தியோடைய தாத்தா வந்து யாரு? பிரகலாதன். ஏன்னா இந்த கான்செப்ட்லாம் வந்து நானே இந்த புக்கு படிக்கும் போதெல்லாம் ஓ இப்படியா இப்படியா நானே யோசித்தேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த லிங்கே யோசிச்சிருக்க மாட்டோம். நம்ம அவதாரம் தனித்தனியா தனித்தனியா யோசிச்சுட்டு இருந்திருப்போமே தவிர இந்த லிங்க் இருக்கிறதே யோசிச்சிருக்க மாட்டோம். இப்போ நான் உங்களுக்குலாம் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறனால இன்னும் கவனிச்சு பார்த்து இவங்க யாரு அவங்க யாரு அப்படிங்கிறதையும் நானுமே இன்னும் கவனிச்சு ரீட் பண்ணிட்டு வந்துருந்தேன். ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நான் இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அது ஆச்சரியம், ஓ பிரகலாதனுடைய பேரனா அப்படின்னு இருந்துச்சு எனக்கெல்லாம் வந்து. ஸோ இப்போ அந்த கதை வந்து பார்த்தோம்னா வாமன அவதாரம் எதனால எடுத்தாரு அப்படின்ட்டு பார்த்தோம்னா, வாமன அவதாரம் பகவான் விஷ்ணு வந்து எதுக்காக எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இவர் நல்லவர் தான். அந்த பிரகலாதனுடைய பேருங்கும் போது நல்லவங்களா தானே இருப்பாங்க. ஸோ அந்த பலி சக்கரவர்த்தி வந்து பார்த்தோம்னா நல்லா தான் ஆட்சி புரியுறாங்க. அவங்க நல்லா தவம்லாம் பண்ணி எல்லாரும் இந்த தவம் பண்ணி எல்லா வரங்களையும் வாங்கிடுறாங்க. ஸோ அவங்க மூணு உலகத்தையும் அவர் கண்ட்ரோலுக்கே கொண்டு வந்துட்டார். பாதாள உலகம், இந்திரலோகம், அதுக்கப்புறம் பூலோகம் எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல வந்து வந்துட்டு இந்திரன் பயந்து ஓடி போயிட்டான். இந்திரன் தோத்து போயிட்டோங்கிறனால அவர் ஓடி போயிட்டாரு. ஸோ பட் இந்திரனுக்குள்ளது இந்திரனுக்கு தானே வந்து இருக்கணும். ஸோ அதனால இந்திரனுடைய அம்மா வந்து மகாவிஷ்ணுகிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இந்திரன் என்னன்னாலும் இந்திரன் வானொல என் பையன் தானே இந்திரலோகத்துல வந்து அரசனா இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னு மகாவிஷ்ணு வந்து ஓகே நான் வந்து உங்களுக்கு திருப்பியும் அவனை தலைவனா வைக்கிறதுக்கு நான் வந்து பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க வந்து சில விரதங்கள்லாம் இருந்தாங்க அப்படி இப்படின்லாம் வந்து வரும். இப்போ இங்க வந்து பார்த்தோம்னா இவர் நல்லா தான் ஆட்சி புரியுறாரு. இன்னும் வந்து அவர் வந்து இந்த அஸ்வமேத யாகம் பண்ண போறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் எல்லாம் தன்னாலதான் தான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துடலாம், யார் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அவருக்கு வந்து தன்னால முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு மமதை வர ஆரம்பிச்சுட்டு, அந்த தலகணம் தான் நம்மளுக்கு வரக்கூடாது. அது வந்துச்சுன்னா அந்த பக்தியும் கம்மியாயிரும், நம்ம தப்புகளும் செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதுதான் ஒரு லிமிட் நம்ம பார்க்கணும். நம்ம தான் எல்லாம் பண்றோம்னு நினைச்சாலே நம்மளுக்கு வந்து பேட் டைம் ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லிடலாம் நம்ம வந்து. ஸோ இப்போ இங்கே என்ன ஆகுது, அப்போ வாமன அவதாரத்துல வராரு. வாமன அவதாரத்துல அப்படி கட்டையா கொடையை பிடிச்சிட்டு ஒரு சின்ன பையனா அவர் வந்து வராரு. ஸோ இப்போ அவர் வந்து சொல்றாரு யார்கிட்ட, நம்ம பலி சக்கரவர்த்திட்ட, இப்படி நீங்க வந்து யாகம் நடத்த போறதாக சொல்றாங்க, என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்களாமே, எனக்கு வந்து 3 அடி நிலம் வேணும் அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்போ இங்க வந்து சுக்கராச்சாரியர் அவருடைய குரு. எல்லா அரசர்களுக்கும் குரு இருப்பாங்க. ஸோ குருங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசருக்கே குருலாம் இருக்கிறாங்க பாருங்க. அப்ப நம்மளாம் சாதா மனுஷங்க, நம்மளை வழி நடத்துறது நம்மளுக்கு குரு தேவை தானே. குரு இல்லாதவங்களே இருக்க முடியாது. ஸோ அப்படி அந்த குரு வந்து சுக்கராச்சாரியர் சொல்றாரு, இல்லை வந்திருக்கிறது பகவான், ஸோ நீங்க வந்து வரத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. மீன்ஸ் வரம் இன் the sense அந்த சரின்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பட் இவர் வந்து பகவானா இருந்தாலும் பரவாயில்ல, பகவான் என்கிட்ட வந்து கேட்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். பகவான் விஷ்ணு வந்து வாமனனா வராரு. வாமனன்கிற அந்த பையன் பேர் வாமனன். ஸோ சின்ன பையனா வந்து அவர் வந்து வராரு. அப்போ வந்து 3 அடி தானம் கேட்குறாரா. தானம் கேட்டோன்னு இவரும் சரின்ட்டாரு. நீங்க என்ன 3 அடி கேட்குறீங்க, 3 அடினால எப்படி? தன்னுடைய பாதம், அவன் சின்ன பையன், ஸோ என்னுடைய கால் பாதத்துக்கு அந்த என்னுடைய கால் பாதத்துக்குள்ள 3 அடி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்ப அவர் வந்து சிரிக்கிறாரு. இதுல இந்த 3 அடி இதுல என்ன வரப்போகுது, நீங்க என்ன நிறைய கேட்டா உங்களுக்கு நிறைய நான் தருவேனே அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்குள்ள அவருடைய குரு சுக்கராச்சாரியர் என்ன சொல்றாரு, வந்திருக்கிறது பகவான், நீ வந்து அப்படி கொடுக்காத அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ அதுக்கு பலி சக்கரவர்த்தி வந்து என்ன சொல்றாரு, அதுக்கு பகவானுக்கு நான் வந்து தானம் பண்ணியிருக்கேன்னா என்ன, நான் எவ்வளவு பெரியவன் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, அது எனக்கு பெருமை தானே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நான் வந்து பிரகலாதனுடைய பேரன், நான் வந்து கொடுத்த வாக்கை மீற மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ ஓகே அப்படின்னோடனே அப்பவும் சுக்கராச்சாரியர் தடுக்க பார்ப்பாரு. அந்த அவங்க வந்து தண்ணி ஊத்த போறாங்க. அந்த பலி சக்கரவர்த்தியுடைய ஒய்ஃப் வந்து தண்ணி ஊத்த போகும்போது அந்த தண்ணி இதுல போய் அவர் வண்டா போய் சுக்கராச்சாரியார் வந்து போய் அடைச்சிக்கிடுவாரு ஆக்சுவலா. ஸோ அப்போ அந்த தண்ணி விழாது, அதாவது தண்ணி கொடுத்து அந்த இது தானம் கொடுக்குற மாதிரி அப்படி. அப்போ என்ன பண்ணுவாரு பகவான், என்ன பண்ணுவாரு, இந்த தர்ப்பை புல் உண்டுல குட்டி புல்லு, அந்த புல்லை வச்சு அப்படி ஒரு குத்தி விட்டுருவாரு. குத்தி விட்டோன்னே அந்த சுக்கராச்சாரியர்ல அவர் கண்ணில் ரத்தம் வந்து வந்துடும் அவருக்கு வந்து வெளியில வந்து. பகவான்கிட்ட போய் விளையாட முடியுமா? சுக்கராச்சாரியருக்கு கண்ணுல ரத்தம் வந்து வந்து வெளியில வந்துட்டாரு அவர். அதனால இப்ப தண்ணி அதுல கமண்டலத்திலிருந்து விழுது. தானம் பண்றதுக்காக இடத்த இது பண்ணும்போது ஸோ நீங்க உங்களுடைய அடியை எடுத்து வைங்கன்னோட இப்ப என்ன ஆயிடுறாரு வாமனர் பகவான் வந்து அப்படியே வளர ஆரம்பிச்சிடறாரு. இத்தனோட இருந்தாலும் வளர்ந்துக்கிட்டே போறாரு அவர் வந்து. ஸோ முதல் அடி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குமே, நீங்க அந்த இது பார்த்துருப்பீங்களே, கால் வந்து அவருடைய கால், பகவானுடைய கால் வந்து எனக்கு இங்க ஒரு ஸ்டெப்பு, ஆகாயத்துல ஒரு ஸ்டெப்பு, பூமியில ஒரு ஸ்டெப்பு, ஆகாயத்துல மூணாவது அடி எங்க வைக்க அப்படின்னு வந்து அவரு வந்து கேட்கிறாரு. ஸோ அப்போ பலி சக்கரவர்த்தி வந்து அவர் தலையை காமிக்கிறார், என் தலையில வைங்க, பகவான் வந்து பகவானுக்கு நான் கொடுக்கறதுல என்ன கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு வரும். ஸோ அப்படிதான் அதுக்கு அதனால தான் இந்த ஓணம் பண்டிகை வரும். பகவான் வந்து அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, உனக்கு வந்து நான் தான் பண்றேன், என்னால் எல்லாம் முடியும், நான் எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்பேன், என்னால தான் நடக்குது, அப்படி உன்னுடைய இந்த தலகணத்தை குறைக்கிறதுக்காக தான் நான் இந்த அவதாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ இந்த வாமன அவதாரத்தில் வந்த கதை கிட்டத்தட்ட சேம் இங்கே பாபா இதுலேயும் உண்டு. ஓகே, பாபா வந்து வாமனராக வந்தாருன்னா அந்த ஆப்போசிட் ஆள் யாருன்னு தெரியணும்ல, அது வந்து காசிராம் ஷிம்பின்ட்டு பாபாவுக்கு அவருடைய ட்ரெஸ் தைச்சு கொடுக்குறவர் காசிராம் ஷிம்பி. அந்த மகள் சப்பாத்தியோடைய ஃப்ரெண்டு. இவங்க எல்லாரும் ஸ்டார்டிங்லேருந்தே பாபாவை வந்து தன்னுடைய குருவாக நினச்சி நல்ல அந்த குரு பக்தி ரொம்ப காமிக்கிறவங்க, பாபாக்காக எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மற்றவங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாலேயே, மற்றவங்களாம் வந்து பாபாட்ட பழகிறதுக்கு முன்னாலேயே இவங்கெல்லாம் பாபா கிட்ட நிறைய நேரம் ஒதுக்கி பாபா கிட்ட இருந்துட்டு இருந்தவங்க. இவங்கெல்லாம் வந்து காஷிராம் சிம்பி, மகள் சப்பாத்தி, இன்னொருத்தர் உண்டு அப்பான்ட்டு ஒரு பேர் வந்து, இவங்க 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸு. 3 பேருமே பாபாவுக்கு கொஞ்சம் என்னென்ன சேவை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே அவங்கெல்லாம். மற்றவங்கெல்லாம் பாபா ரொம்ப புரிஞ்சுக்கிட்டது இல்லை, பாபா பக்கத்தில் ரொம்ப வந்ததில்லை. இவங்க 3 பேரும் அந்த காலத்துல இருந்தே, ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே பாபா கிட்ட நெருங்கி பழகிட்டு இருந்தவங்க. ஸோ ஸ்டார்டிங்லலாம் வந்து காசிராம் ஷிம்பி வந்து என்ன பண்ணுவார், பாபாவுக்கு தேவையான இந்த சின்ன சின்ன ஐட்டம்ஸு, இந்த அந்த துணியில் போடுறதுக்கு தேவையான ஐட்டம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து காசிராம் ஷிம்பி பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அவர் கொஞ்சம் ரூபா கொடுப்பாரு. அதாவது பாபாட்ட கொடுத்து தான் வாங்குவார். தனக்கு என்ன இது வந்திருக்கோ பாபாட்ட கொடுத்து ரூபா வாங்குவார் அப்படின்ட்டுலாம் இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாபாவுக்கு கொஞ்சம் ரூபா கொடுப்பாரு அவர் வந்து. இது என்ன ஆயிருதுன்னா, கொஞ்சம் ஒரு இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து ஃபீல் பண்ணுவார், ஐயோ பாபா பணத்தை எடுக்க மாட்டேங்காங்க. முதல்ல பாபா கொடுத்தோன்னே எடுக்கலாம் மாட்டார். அப்புறம் ஐயோ பாபா எடுக்க மாட்டேங்காங்க, நான் கொடுத்தா பாபா வாங்க மாட்டேங்காங்கன்னு ஒரே ஃபீல் பண்ண உடனே அதுக்கப்புறம் பாபா ஓகே அப்படி ஒரு காயின் போல் எடுப்பார். முதல்ல ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி எடுப்பார். அப்புறம் இவனுக்கு என்ன ஆகிட்டு, காசிராம் ஷிப்பிக்கு வந்து நம்ம தான் பாபாவுக்கு ரூபா கொடுக்கோம், பாபாவுக்கே நம்ம ரூபா கொடுக்கோம் அப்படிங்கிற ஒரு தலகணம் வந்தாச்சு. எங்கே இந்த வாமன அவதாரத்தில் வர்ற மாதிரி கதை தான்.
நம்ம தான் கொடுக்கோம் அப்படிங்கிற மாதிரி பாபாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து நல்ல பக்தர், பட் பக்தனுக்கு அந்த ஒரு தலகணம் வரக்கூடாது, தன்னால தான் நடக்குதுன்னு நினைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு புரிய வைக்கணுங்கிறதுனால பாபா என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, பணத்தை தா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ முதல்ல சந்தோஷமா பாபாவே கேட்காரு அப்படின்ட்டு அவனும் என்ன பண்றாரு, சந்தோஷமா வந்து கொடுக்க ஆரம்பிக்கான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பாபாவே கேட்குறாரு, பாபாவே கேட்டு கொடுக்குறோன்ட்டு. அவர் அப்புறம் அப்புறம் என்ன ஆயிட்டு கேட்க அவனுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிட்டு அவன் வாயாலே பாபா என்கிட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு வந்து அவன் சொல்கிற மாதிரி வந்து நின்றுட்டு கடைசியில் அப்பவும் அவர் சொல்லுவார், நீ பக்கத்தில் உள்ள கடையில் போய் கடன் வாங்கித்தா அப்படிம்பாரு. ஸோ அப்பவும் காசிராம் யூபி வந்து என்ன பண்ணுவார், கடன் வாங்கியும் கொடுத்துருக்காரு. அப்போ அதுக்கப்புறம் எவ்வளோ தூரத்துக்கு தான் எல்லாரும் கடன் கொடுப்பாங்க, பாபா தான் கேட்கறது தான் கடைசியில். கடன் கொடுக்குறவன் அப்புறம் கடைசியில் அவனும் என்ன சொல்லிடுறான், இல்லை கொடுக்க மாட்டான்ல எல்லா நேரமும். ஸோ ஃபைனலி காசிராம் ஷிம்பிக்கு வந்து புரியுது, தான் பணத்தை தான் கொடுக்கல, பாபா தான் நம்மளுக்கு கொடுக்க வைக்கிறாருங்கிறதே அவருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் பாபா கிட்ட போய் அவர் சரண்டர் பண்ணுறாரு, பாபா என்கிட்ட வந்து இல்லை என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறது நான் தான் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு. ஸோ இதை புரிய வைக்கிறதுக்காக தான் பாபா வந்து இந்த இன்சிடெண்ட்டை வந்து பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அவருக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இது இந்த மாதிரி நிறைய பேருக்கு பாபா பண்ணியிருக்காரு. நிறைய பேர் ஏதோ பாபாவுக்கு ரூபா கொடுக்கறதாக நினைப்பாங்க. ஸோ இந்த ஈவன் நம்மளே வந்து உண்டியலில் போடுறது நம்மளும் அப்படி தானே நினைக்கும். அதனால தான் நிறைய நேரங்கள் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து பலிக்க மாட்டேங்குது. நம்ம நினைக்கிறோம் நம்ம சாமிக்கு வந்து இவ்வளோ ரூபா போடுறோம் அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். நம்ம வந்து இந்த சாமி நம்மளுக்கு கொடுக்கறதாக நம்ம யோசிக்க மாட்டேங்கோம், ஏதோ நம்ம தான் பிச்சை போடுற மாதிரி நினைக்கிறோம். அங்கதான் நம்ம தப்பு பண்றோம். அதனால தான் நம்மளுடைய நிறைய ப்ரேயர்ஸ் வந்து அது, ஏன்னா அது ப்ரேயர் ஆகாதே, நம்ம வந்து தப்பாயிருது, அது ஏதோ நம்ம பிரேக் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு. ஸோ நம்மளுக்கு பாபாவுக்கு ஒரு ரூபா கொடுத்தாலும் அது பாபா நம்ம கையால் கொடுக்க வச்சிருக்காருன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நான் இந்த யூடியூப்லாம் பண்ணுறேன்னா, ஏய் பாபா பற்றி நான் பேசுகிறேன்ட்டு என்னால் தலகணம் பண்ண முடியாது. ஏன்னா பாபா வந்து நான் பிளெஸ்டாக தான் நான் யோசிக்கிறேன். பாபா என்ன தேர்ந்தெடுத்திருக்காரா, எத்தனையோ பேர் பாபா பற்றி என்னென்னலாம் பேசுகிறாங்க. நான் பேசுகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஈவன் எனக்கு வியூஸ் கூட கம்மி தான் ஒரு இதுக்கு பார்த்தோம்னா. ஸ்டில் பாபா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால என்னை சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி நான் பாபா கிட்ட நன்றியாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் நான் வந்து பாபா கிட்ட அந்த ஒரு நன்றி காமிக்கிறதுக்காக தான் நான் புக் எழுத முயற்சி பண்ணுறதும் யூடியூப் பண்ணுறதும். ஸோ எப்போவுமே எனக்கு வந்து இந்த கதைகளை நான் அடிக்கடி யோசித்துக்கிடுவேன். ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு அந்த தலகணம் வரக்கூடாது. ஏய் நம்ம தானே எல்லாம் பண்ணுறோம், அப்படி கிடையாது. அது பாபா நினச்சாதான் நம்மளால் பண்ண முடியுமே தவிர அதர்வைஸ் நம்மளால் ஒரு விஷயம் கூட பண்ணவே முடியாது. அது அந்த ஒரு பக்குவம் நம்மளுக்கு வரணும். அந்த லிமிட்டை தாண்டி நம்ம போகக்கூடாது. அதுக்கு தான் இந்த வாமன அவதாரம்லாம் நம்மளுக்கு அந்த ஒரு மைண்டில் கவனமாக வச்சுக்கிடணும். அதே மாதிரி இந்த காசிராம் ஷிம்பி கதையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து இந்த சேனலில் வர வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.